வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக சுவையாக அன்னையர் கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவுல் ஸ்வீட் செய்வோம். வீட்டில் இருக்கும் சில சிம்பிள் இன்கிரீடியன்ஸ் மட்டும் போதும். சுவையோ கலரோ பண்டிகை மகிழ்ச்சியோ எல்லாம் டபுளாக இருக்கும். கடைசி வரை பாருங்க, நம்ம கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவுல் ஸ்வீட் எப்படி இன்ஸ்டன்டாக செஞ்சிடலாம் பார்ப்போம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு நம்ம ஒரு சூப்பரான கிருஷ்ணருக்கு உகந்த ஒரு அவுலை வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம இப்போ பார்த்துடலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு கப்பில் வந்து நான் அவுல் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் வைஸ் இந்த கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அவுல் எடுக்கும்போது நீங்கள் கொஞ்சமாக கே நல்லா திக்காக இருக்கணுங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஊற வைக்குவோம். ஸோ ஊற வைக்கும்போது என்ன ஆகும்னா மெலிசாக இருந்துச்சு அப்படின்னா உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் தடி அவுலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பரான ஃபுல் ஸ்வீட் பார்த்துடலாமா? அந்த அவுல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டதுக்கு அப்புறமா அப்படியே லைட்டாக வந்து கொஞ்சம் தண்ணி அப்படியே தெளிச்சிருங்க. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா தெளிச்சிட்டோம். நல்லா கால் மணி நேரம் வந்து அப்படியே நீங்கள் ஊற விடுங்க. ஏன்னா இது நல்லா செட் ஆகணும். செட் ஆகிட்டு பிறகு கால் மணி நேரம் கழிச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம அவுலை எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக செட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி பொல பொல இருக்கணும் பாரு. அந்த மாதிரி வந்து சாதம் வடிக்கிற பக்குவத்தில் வரணுங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ வந்து இதை எடுத்து ஓரமாக வச்சிருங்க. அடுத்து நம்ம அவுல் ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. வச்சுக்கலாங்க கடாயி. இப்போ எந்த கப்பில் நம்ம அவுல் எடுத்தோமோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதே கப்பில் நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். அரை கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா வந்து இந்த வெள்ளெல்லாம் நல்லா கரையணும். இப்போ நல்லா கரையுதுங்க. நல்லா கரையிட்டோம். எதுவுமே தேவையில்லைங்க, பாகே எடுக்க தேவையில்லை இதுக்கெல்லாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. கரையணும். கரைஞ்சிட்ட பிறகு இதை வடிகட்டியில் திப்பி இல்லாமல் நம்ம வடிகட்டணுங்க. வெள்ளெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து வடி இப்போ வடிகட்டிடுங்க. அதை திப்பி இல்லைன்னா ஆகும்னா அது ஸ்டோர் ஆகிடும். ஸோ அந்த இருக்கிற திப்பிங்க எல்லாமே ஸ்டோர் ஆகிட்ட பிறகு இப்போ பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் ஆட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது, உடம்புக்கு வந்து நல்லா இருக்காதுங்க, உடம்புக்குள்ளே போயிடுச்சுன்னா. ஸோ இதை எடுத்து தனியாக வச்சிருங்க. ஒரு கடாயை எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து சூடானதுமே முந்திரி ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ பொன்னிறமாக நல்லா வறுப்படணுங்க. முந்திரி அப்படியே வதவிட்டே இருங்க. இப்போ முந்திரி நல்லா வறுப வறுபட்டுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம திராட்சை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த நேரத்தில் நம்ம துருவனா தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கப்பில் போட்டிருக்கேன் நான், நல்லா துருவி வச்சிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டா அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். பட் துருவி போட்டு பாருங்களேன், டேஸ்ட் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அளவில் அப்படியே நெய்யிலே வத வதக்கிட்டே இருங்க. நல்லா அப்படி எண்ணெய் நெய்யிலே வதவணுங்க. நீங்கள் பியூர் நெய்ங்கிறது வீட்டில் செஞ்ச நெய் இது. வந்து நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக நம்ம எடுத்து வச்சோம்ல அவள், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, உதிரி உதிரியாக சாதம் மாதிரி. நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா இப்படி வதவிட்டே இருங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படியே நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. பார்த்து தீயக்கூடாது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்க. ஏன்னா அடுப்பை நல்லா ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா தீஞ்சு போயிடுங்க. அதனால சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கமும் ரொம்ப இது பண்ணாதீங்க, மேஷ் பண்ணிடாதீங்க. அப்படியே லைட்டாக வதவணும். அப்படியே இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நெய்யோட அவளும் சேர்ந்து அப்படியே ஒரு கிண்டு கிண்டுங்க. அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே திருப்பி திருப்பி போடுங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும். வந்து நம்ம ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் பிரசாதத்துக்கு வந்து நெய் வைத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கலாங்க. அது ஒரு சீட்டுக்கு தான் நீங்கள் ஆட் பண்ணணும். சாமிக்கு நெய் வைத்தியம் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க, கம கமன்னு. இப்போ இதுவுமே போட்டு நல்லா கிண்டிடுங்க. கார்டமன் பவுடர் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்பயே வாசனை தூக்குது. பச்சை கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் போடலைங்க. நேரத்தில் நம்ம வெல்லம் எடுத்து வச்சிருந்தோம்ல கரைச்சி, அதை நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்லா ஊறணுங்க வெல்லம் அவல் எல்லாமே. அதுவும் திருப்பி திருப்பி போடுங்க அப்படியே. இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. அடியிலேருந்து ஒரு தடவை கிண்டிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டுங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இடையில நீங்கள் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இது இப்போ எடுத்துடலாங்க. பாருங்க, சூப்பராக ஆயிடுச்சு. நம்மளுடைய அவுல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் சாமிக்கு வந்து பரிமாறிடலாங்க. நம்ம போட்ட வெல்லம் அந்த அளவுக்கு செட் ஆயிருக்கு பாருங்க. எங்கேயாவது வந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? சூப்பரா செட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
இப்படி அன்போடு நேசத்தோடு அவுல் ஸ்வீட் செஞ்சு கிருஷ்ணருக்கு நெய் வைத்தியம் போட்டா பண்டிகை சந்தோஷம் ரெட்டிப்பாகும். கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே சந்தோஷம். அதிலும் வீட்டிலே அவுல் ஸ்வீட் செஞ்சா அந்த சந்தோஷம் மூணு மடங்கு வந்து அதிகரிக்குங்க. அவுல் ஸ்வீட்டும் ரெடி, கிருஷ்ணரும் ஹாப்பி. இன்று நாம கிருஷ்ணருக்கு நேசத்தோடு அவுல் ஸ்வீட் சமர்ப்பிப்போங்க. இந்த வீடியோவை பாருங்க, சூப்பரா இருக்குது. இதுல நெய் முந்திரி, திராட்சைன்ற பல இன்க்ரீடியன்ஸ் நம்ம கலந்துருக்கோம். வேலையே இல்லைங்க, வெறும் பத்து நிமிஷத்துல வந்து சுலபமா செய்யக்கூடிய ஒரு அவுல் ஸ்வீட் ரெடிங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோமா? கிருஷ்ண ஜெயந்தி வந்தாச்சு, அவுல் ஸ்வீட் ரெடியாச்சு. இப்போ உங்க வேலை லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. என் நினைவுகள் வருதுங்களா? இப்போ நம்ம வீட்லயே சூப்பரான ஒரு அவுல் ஸ்வீட் செய்யலாங்க. இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன், இருங்க. ம் ஐயோ வேற லெவலுங்க. அந்த நெய் வாசனை அப்படியே ஒரு உருதுங்க வாயில, அவ்வளோ ருசியா இருக்கு, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. சாப்பிடணும் சாப்பிடணும்னு அவ்வளோ தோணுதுங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க, உடனே செஞ்சு அசத்துங்க நாளைக்கே. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி எதுமா ஏதாவது போடுங்கன்ட்டு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக நான் போட்டேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸும் சின்ன சின்ன விஷயங்களும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேங்க. என்னுடைய வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். என்னுடைய வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷில் சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலைமையில் விடைபெறுவது take care, love you all, bye bye. Advance happy Krishna Jayanthi.